ஏங்க?
சொல்லு தாமரை.
நம்ம நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றோம்.
ஆமா.
ஆனா வந்து அந்த டைமுக்கு மட்டும்தான் அதை ஞாபகம் வச்சிருக்காங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் எதனா ஒரு ஹெல்ப் கேக்குறாங்க, அது நம்மளால பண்ண முடியல அப்படின்னா கோச்சிக்கிறாங்க.
ஆமா.
முன்னாடி பண்ணாங்களே, இப்போ எந்த சுச்சுவேஷன்ல இருக்காங்கன்னு யோசிக்க மாட்றாங்க.
ஆமா.
இது நம்மளுக்கு மட்டும் தானா இல்ல எல்லாருக்குமே அப்படிதானா?
இது லைஃப்ல நிறைய பேருக்கு இப்படிதான் இருக்கும். என்னன்னா, நம்ம இன்னைக்கு ஹெல்ப் பண்ணா நம்மள ஞாபகத்துல வச்சுப்பாங்க, நாளைக்கு எது ஹெல்ப் பண்ணலாம், அவன் என்ன பண்ணான் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஏன்னா இந்த அவசர உலகத்துல அப்பப்போ அப்பப்போ பண்ணிக்கினே இருந்தாதான் நம்ம அவங்க ஞாபகத்துல இருந்துகிட்டே இருப்போம். இல்லைன்னா அவங்க நம்மள மறந்துட்டு அன்னைக்கு யார் கொடுத்தாங்களோ, அவங்க ஹெல்ப் பண்ணாங்களோ, அவங்கள பின்னாடி போயிட்டே இருப்பாங்க. இது சொல்றப்ப எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, நான் காலேஜ் படிக்கிறப்ப ஒரு ப்ராஜெக்ட் பண்ணேன். ஃபைனல் இயர்ல எல்லாருமே இன்ஜினியரிங்ல ப்ராஜெக்ட் பண்ணுவாங்கல்ல, அங்கே தான் மிஷின் ஐசி இன்ஜின்லாம் இருக்கும். அப்போ நாங்கள் வந்து ப்ராஜெக்ட்டுக்கு வந்து காசு கட்டணும். ஏன்னா இப்போ அந்த என்ஜின் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு அதுக்கு தேவையான லிக்விடு, அதுக்கு தேவையான அந்த டீசலோ இல்லை இது என்ன நம்ம கொடுக்கணுமோ முன்னாடியே கொடுக்கணும். அது இல்லாமல் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி வேணும், இந்த மிஷின் வந்து எங்களுக்கு வேணும் நாங்கள் ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு அன்னைக்கு அப்படின்னு. அப்போ வந்து எவ்வளோங்க சார் அப்படின்னு நான் வந்து அந்த லேப்ல இருக்கிறவர்கிட்ட கேட்குறேன். அவர் சொல்றாரு, முதல் 2500 ரூபாப்பா அப்படின்னாரு. சரின்ட்டு நாங்கள் 4 பேர் சேர்ந்து காசு அரேஞ்ச் பண்ணி கட்டுறோம். அப்போ அப்புறமேட்டு பார்த்தா கொஞ்ச நேரம் ஒரு வாரம் கூட ஆகல, நாங்கள் இன்னும் ப்ராஜெக்ட் பண்ணே போகல. அப்புறம் இன் பிட்வீனில் கால் பண்ணி சொல்றாரு, 3500 ரூபா ஆகும்பா அப்படின்னு. என்னங்க சார்னு கேட்டால், இல்லை சார் கொஞ்சம் அது காசு எக்ஸ்ட்ரா வருது அப்படின்னாரு. என்னடா இது 3500, 1000 ரூபா பண்ணிக்கு பெரிய காசு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களுடைய ப்ராஜெக்ட் கைடு கிட்ட போய் சொல்றோம். அவர் பேர் வந்து எஸ்ஆர்எஸ் எஸ் செந்தில்குமார்னு சொல்லுவோம் நாங்கள் அவர் பேர். ஆமாம், அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் எனக்கு ப்ராஜெக்ட் கைடு. அப்போ அவர்கிட்ட போய் நான் லேப்ல சொல்றேன், சார் இது மாதிரி 2500 ரூபா சொன்னாங்க, இப்போ 3500 ரூபா கேட்குறாங்க சார் அப்படின்னதும், சரி செல்வமணி விடு, என்னைக்கும் கொடுக்குற கை வந்து வீண் போகாது, நீ குடு, என்னைக்கு நீ நல்லா இருப்ப, வீண் போகாது அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னார். நான் அதே மாதிரி என்ன பண்ணோம், கொடுத்துட்டு அந்த ப்ராஜெக்டை பண்ணிட்டோம். பண்ணிட்டு நான் வந்து இந்த கேம்பஸ்ல செலக்ட் ஆனேன்ல, அப்போ போய் அந்த சாரை பாக்குறேன் நான். இது வந்து நடந்து ஒரு 2-3 மாசம் கழிச்சு. அப்போ நான் போய் அவர்கிட்ட லட்டு கொடுக்குறேன், ஸ்வீட்டு. அப்போ வந்து அவர் சொன்னார், நான் அன்னைக்கு சொன்னேன் பாத்தியா, கொடுக்குற கை வீண் போகாது செல்வமணி, பாரு அந்த நன்றி கடனா அது எங்கன்னா திருப்பி உனக்கு வரும், இப்போ எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு பாரு அப்படின்னாரு. ஏன்னா அவ்வளோ சந்தோஷம், ஒரு ப்ராஜெக்ட் கைடுக்கு நான் செலக்ட் ஆனாலும் அவருக்கு அவ்வளோ சந்தோஷம், நம்ம பையன் ஒருத்தவன் வெளிநாட்டுல செலக்ட் ஆயிட்டான்டா அப்படின்னு. அந்த இன்ன வரைக்கும் நான் அதை நினைச்சிட்டே இருப்பேன். நான் யாருக்குன்னா நிறைய பேர் கொடுப்போம், திரும்ப கொடுக்க மாட்டாங்க, அப்புறமேட்டு அவங்க நம்ம கண்டுக்கவும் மாட்டாங்க. அப்பெல்லாம் நான் யோசிப்பேன், அந்த சார் சொன்னது நம்மளுக்கு லைஃப்ல நடந்துக்கிட்டே தான் இருக்கு. நம்ம கொடுப்போம், நம்ம இது வரைக்கும் வீண் போகல, நல்லா தான் இருக்கிறோம். இதே மாதிரி நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க, ஆனா அவங்கள மறந்துடுவாங்க. ஆனா அவங்க நல்லா தான் இருப்பாங்க, நீங்க கொடுத்தவங்க வீண் போக மாட்டாங்க. ஓகே மக்களே, இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் இது மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் நடந்திருக்கலாம், நடந்திருந்தா நீங்க அதையுமே ஷேர் பண்ணுங்க.